மொத்த உலகத்தின் முதலாளித்துவத்திற்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அமெரிக்காவை பற்றி விவரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, பத்து கோடி பேர் இளைஞர்கள் வேலை இழந்திருக்காங்க. அமெரிக்காவுடைய மக்கள் தொகையில பத்து விழுக்காடு, பத்து கோடி என்பது மிகப்பெரிய அதிகமான விழுக்காடு. அதன் விளைவு இப்ப ட்ரம்ப் தேர்ந்தெடு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். ஏன் அவர் முன்வைத்தது என்னன்னாக்கா, முதலாளித்துவத்துக்கு ஏற்பட்டிருக்க நெருக்கடியை தீர்ப்பதற்கு இப்படி ஏதாவது புதுசா, அதாவது வெளியாளுகள்லாம் வரக்கூடாது, அமெரிக்கர்கள் தவிர மற்றவர்களுக்கு வேலை இல்லை. இது வந்து எளிதாக சரி சரியா இருக்குன்னு சொல்லி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ட்ரம்போடைய நெருக்கமான நண்பர் தான் மோடி. அவரு அமெரிக்காவை பக்கம் யாரும் அமெரிக்காவுக்கு வராதுன்னு சொல்றாரு. மோடி ஏதாவது பேசுறேன்னாக்கா நீ பாகிஸ்தான் பக்கம் ஓடின்றார். மொத்தத்துல ரெண்டு பேருமே நீ வராத, இருக்கிறவங்களாம் ஓடிடு. இவங்க யோசிக்கிற சொல்யூஷன் இதுதான். அப்படிதான் பண மதிப்பிழப்பு. பண மதிப்பிழப்புங்கிறது அப்படிதான். சிம்பிளா சொல்ல போனா ஆட்டோ ஓடல, ஆட்டோ ஓடல. நம்ம ராஜத்தோடர் அடிக்கடி சொல்லுவார், ஆட்டோ ஓடல, நாலு டயரா மூணு டயரும் பஞ்சரு, என்ஜின் சீஸ் ஆகி போச்சு, சீசா சீஸ் ஆகி போச்சு, என்ன பண்றது? சைடு மிரரை திருப்பினாக்கா ஆட்டோ ஓடுமான்னு சிந்திக்கக்கூடிய அறிவாளி தான் மோடி, ட்ரம்ப் ரெண்டு பேரும். அதுதான் டிமானிட்டைசேஷன். சைடு மிரரை திருப்புனாக்கா ஆட்டோ ஓடுமா, வெள்ள நோட்டு செல்லாதுன்னா கருப்பு ஒழியுமா? சைடு மிரரை திருப்புனாக்கா ஆட்டோ ஓடுமா, வெள்ள நோட்டு செல்லாதுன்னா கருப்பு ஒழியுமா? வெள்ள நோட்டு செல்லாதுன்னா கருப்பு ஒழியுமா? பதினாறு லட்சம் கோடி நோட்டடிச்சீங்க,
நோட்டடிச்சீங்க,
பதினாறு லட்சம் கோடி நோட்டடிச்சீங்க,
நோட்டடிச்சீங்க,
அதுல பர்சன்டேஜ் தொண்ணூத்தி ஒன்பது திருப்பிக்கிட்டீங்க,
திருப்பிக்கிட்டீங்க,
அதுல பர்சன்டேஜ் தொண்ணூத்தி ஒன்பது திருப்பிக்கிட்டீங்க.
திருப்பிக்கிட்டீங்க.
கருப்பு பண முதலைகள்ல எத்தனை புடிச்சிங்க,
கருப்பு பண முதலைகளை எத்தனை புடிச்சீங்க?
எங்க செவாலியர திணறுவாரு அப்படி நடிச்சிங்க.
சைடு மிரர திருப்பினாக்கா ஆட்டோ ஓடுமா? வெள்ள நோட்டு செல்லாதுன்னா கருப்பு ஒழியுமா? வெள்ள நோட்டு செல்லாதுன்னா கருப்பு ஒழியுமா?
பல லட்சம் வேலை வாய்ப்பு கிடைக்கும் நீங்க,
கிடைக்கும் நீங்க,
பல லட்சம் வேலை வாய்ப்பு கிடைக்கும் நீங்க,
கிடைக்கும் நீங்க.
ஆனா பல ஆயிரம் சிறு தொழில ஒழிச்சு புட்டீங்க,
ஒழிச்சு புட்டீங்க,
ஆனா பல ஆயிரம் சிறு தொழில புதைச்சு புட்டீங்க,
பொழைச்சு புட்டீங்க.
பட்டினி கிடந்து ஏடிஎம்ல சாகடிச்சீங்க,
பட்டினி கிடந்து ஏடிஎம்ல சாகடிச்சீங்க.
பட்டினி கிடந்து ஏடிஎம்ல சாகடிச்சீங்க.
பட்டினி கிடந்து ஏடிஎம்ல சாகடிச்சீங்க.
எங்க பணத்தை கொடுத்து மல்லையாவோட வச்சீங்க.
சைடு மிரர திருப்புனா ஆட்டோ ஓடுமா? வெள்ள நோட்டு செல்லாதுன்னா கருப்பு ஒழியுமா? வெள்ள நோட்டு செல்லாதுன்னா கருப்பு ஒழியுமா?
நாட்டில் நீ கருப்பு பணம் நையின் நீங்க,
நீங்க
நாட்டில் நீ கருப்பு பணம் நையின் நீங்க,
நீங்க
ராக்கெட்டில பொருளாதாரம் சொய்யின் நீங்க,
நீங்க
அட ராக்கெட்டில பொருளாதாரம் சொய்யின் நீங்க,
நீங்க
அக்கவுண்டில் ஐயாயிரம் வையின் நீங்க,
அக்கௌண்ட்ல ஐயாயிரம் நீங்க.
இருந்த ஆயிரத்தையும் எடுத்து போடாங்கொய்யின் நீங்க.